காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கேட்டர் பில்லர் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அவ்வளோதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கேட்டர் பில்லரில் நானூற்றி இருபத்தி நாலு பி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேன் மாடலுங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி பின் புஷ் வேலை பார்த்துட்டாங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க ஹைட்ராலிக் ஆயிலும் சர்வீஸ் பண்ணிட்டாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மத்த ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே